2 BHK, 3 BHK, shops, restaurant, supermarket and commercial. Available for rent in Kolathur. Nearby Meridian Hospital, Kumaran Hospital, backside of Red Dairy. Please contact 9003455554. இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் உருவாகி வரும் சூர்யா 44 படப்பிடிப்பில் சண்டை காட்சியின் போது நடிகர் சூர்யாவுக்கு தலையில பலத்த காயம் ஏற்பட்டதாக தற்போது வெளியாகியுள்ள தகவல் ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் ஜிகர்தண்டா XX திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து தற்போது நடிகர் சூர்யாவை வைத்து படம் ஒன்றை இயக்கி வருகிறார். இந்த படத்தை சூர்யா, ஜோதிகா இருவரும் இணைந்து 2D entertainment நிறுவனம் மூலம் தயாரிக்கின்றனர். ஏற்கனவே இந்த படத்தின் கிளிம்ஸ் வீடியோ நடிகர் சூர்யாவின் பர்த்டே அன்னைக்கு வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. கங்குவா படத்திற்கு அப்புறமா சூர்யா இதுவரை நடித்திராத ஒரு மாசான கேங்ஸ்டார் கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்காரு. ஆனால் இந்த கதாபாத்திரத்துல ரோலெக்ஸ் கதாபாத்திரத்தை பீட் பண்ணுமா அப்படின்ற கேள்வி நெட்டிசன்கள் சிலர் முன்வைத்து வருகின்றனர். அதே நேரம் இப்படத்தின் தோற்றம் சூர்யாவின் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. இந்த படத்தோட ஷூட்டிங் கடந்த மாதம் மாலத்தீவுல எடுக்கப்பட்ட நிலையில இரண்டாம் கட்ட ஷூட்டிங் ஜூலை 26 ஊட்டியில நடந்து வருது. சூர்யா வில்லன்களுடன் மோதும் சண்டை காட்சி படமாக்கப்பட்டு வந்தபோது சூர்யாவுக்கு மண்டையில பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. இதனால் அவருக்கு ரத்தம் கொட்டவே உடனடியாக படப்பிடிப்பை ஸ்டாப் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்காரு சூர்யா. அதனை பரிசோதித்த டாக்டர் சொல்லியிருக்காங்க, அவருக்கு வேற எந்த பிரச்சனையும் இல்லை, ஜஸ்ட் ரெஸ்ட் எடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. இதை பத்தின உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க.